கவனத்துக்கு வலது பக்கம் வளைவு, அது வலது பக்கம் வளைவு.
குட்டி கால்னாரு ஆளு ஆளே காணும்.
ஆ போடுறீங்களா?
கையில் என்ன?
கீழே ஒன்று
இவர் தான் வைப்பர். ரெண்டாவது நம்ம இவர்.
செல்லசாமி.
மூணாவது இவன் சுடலை ஓடணும் மேட்டூர்.
நடக்க இருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி போட்டியை தெய்வ திருப்பதி குண்டபெருமாள் அவருடைய 17ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நடக்க இருக்கின்ற சின்ன பூஞ்சிட்டு வண்டி போட்டி முதல் சுற்றை கொடியேற்றி துவக்கி வைப்பவர் மாண்புமிகு கடம்பூர் ஜெயராஜ் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், தமிழக சட்டமன்ற
ஏ மொட்டை போட்டு போட்டு.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தெய்வத்திரு கவர்னகிரியில் ஸ்ரீ குண்டப்பெருமாளுடைய நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆறு முன்னாடி நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோ சிறுத்தப்பட்டி. ரமேஷ் ஆடியோ சிறுத்தப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலைப்பார்வதி அம்மன் துணை பி நல்லத்தம்பி மணக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி கண்ணன் மணக்கரை. நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்துக்கலா எப்போது வென்றால். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி வேல வேலாயுதபுரம் ஜெயசூர்யா ஏயப்பட்டி. ஜெயசூர்யா ஏயப்பட்டி. ஐந்தாவது வந்து கொண்டு ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு அண்டக்கோடி நினைவாக சத்யா வண்ண குலமா சசிகுமார் மாட்டியாவாரி பாஞ்சை சிலோன் காலனியா கேபி பச்சபெருமாள் மேட்டூரா. கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் சிரமம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய முதலாவது வந்து கொண்டு கொஞ்சம் ஸ்லோ போட்ட மாடு தண்ணியில வருது மெல்ல பிரிச்சுதான். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஜக்கமால்புரம் செல்வமா, ஜக்கம்பட்டி சுடலை மணியா, மருதால் குறிச்சி கந்தையாவா, ராமச்சந்திராபுரம் ராஜா.
கொஞ்சம் ஓடிக்கணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மலைப்பார்வதி அம்மன் துணை பி நல்ல தம்பி மணக்கரை, பி நல்ல தம்பி மணக்கரை. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஜக்கமால்புரம் செல்வமா, ராமச்சந்திராபுரம் ராஜா, மரியாள் குறிச்சி கந்தையாவா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டாளி. நம்ம சொல்ல முடியாது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு வலது பக்கம் திருப்பணும், வலது பக்கம் திருப்பணும். ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளைவு, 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 ஆபத்தான வளைவு, ஆபத்தான வளைவு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு ஆபத்தான வளைவு.
ஆ ரைட்டு.
வந்து கொண்டிருப்பது பி நல்ல தம்பி மணக்கரை, பி நல்ல தம்பி மணக்கரை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வென்றார். மூன்று
போட்டும் போட்டும்.
கடுமையான போராட்டத்துக்கு ரெண்டு பின்னாடி ரெண்டு பின்னாடி ஜெயிச்சு அடிக்காங்க. ரெண்டு மாடு ஜெயிச்சு அடியில பின்னாடி ஜெயிச்சு வண்டியில அடிக்காங்க. நீங்க ஏற மாட்டீங்க, கேட்டா அடைக்க அடைக்க சொல்றியா? நீங்க பண்ணலாம் தப்பா தெரியல உங்களுக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது வெற்றி புகழ் புளியமாள் மேல் வெற்றி புகழ்
அதான் அதான் அதான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை முதலாவதாக. மதியான நாயகர் நினைவாக ஆணையம் ஆன சிங்கிலிப்பட்டி, ஆன சிங்கிலிப்பட்டி போட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிப்பட்டி முருகா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பி நல்ல தம்பி மணக்கரை, பி நல்ல தம்பி மணக்கரை, நல்ல தம்பி மணக்கரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வென்றார், முத்துக்களா எப்போது வென்றார். நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது ரமேஷ் ஆடியோ விருசம்பட்டி, ரமேஷ் ஆடியோ விருசம்பட்டி.
அண்ணே விட்டுட்டு எடுப்போம்ண்ணே, விட்டுட்டு எடுப்போம். விடுண்ணே விடுண்ணே, எல்லாத்தையும் விடுண்ணே.
ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது கருப்பு
அப்படியே ஒதுக்குண்ணே ஒதுக்குண்ணே. மாடு ஏத்தாப்புல வருதுண்ணே. ஒதுக்கு. அப்படியே விட்டுரு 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 விட்டுருண்ணே விட்டுருண்ணே. கீழே இறக்கி விடுண்ணே. அவ்வளோ.
புளியமாள்.
வா போ.
இருண்ணே இருண்ணே. ஆ, இதில் போவோம், இந்த செட்டில் போவோம். ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே. போட்டு முன்னாடி ஓட்டு.
சங்கப்பட்டி சுடலை மணியா
ஸ்லோ பண்ணி.
ராஜா
ஐயோ.
பாண்டி இங்கிட்டு வந்துட்டான்.
ஆமா, அது தனியா போனானே. இரு.
மாடை தள்ளிட்டே
புரியமாபுரம் எம்பி புகழ் மேல மாவிலங்காய் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முத்துத்தலா எப்போது வென்றானா?
நூறு அவுட் பாண்டியா, அவுட் பாண்டியா.
அவுட் பாண்டியா.
ஆ. போயிட்டு ஒன்று போவோம், எல்லாம் போயிட்டுமா? வந்து வந்து போடு போடு போடு. முன்னாடி போயிருந்தேன் போயிருந்தேன், மாடு வந்துட்டுனே. அப்படியே போடு. ம்.
வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. போட்டி வருகின்ற ஜாரதி முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புண்ணியமாசுர வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, வெற்றி புகழ் மேல மாவிலங்கை.
போய்க்க போய்க்க போய்.
போட்டி வருகின்ற ஜாரதி சிங்கிலிபட்டி வரையானை முருகா.
விட்டு விட்டு மாடை விட்டுரு, மாடை விட்டு, மாடை விட்டு, மாடை மாடை விட்டுருனே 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 விட்டுருனே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ பாசிகரை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய்சூர்யா ஏயம்பட்டி, ஜெய்சூர்யா ஏயம்பட்டி.
மாடு பிரிச்சு வருனே.
போட்டி வருகின்ற ஜாரதி வெங்கமால்புரம் நான் வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வென்றார், முத்துக்களா எப்போது வென்றார். போட்டி வருகின்ற ஜாரதி தமிழ்ச்செல்வன் தரைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், சசிகுமார் மாட்டியாவாரி பாஞ்சை, சசிகுமார் மாட்டியாவாரி பாஞ்சை.
மாடு பிரிக்காம பிரிக்காம பிரிக்க.
ஓட்டி வருகின்ற ஜாரதி வரவர் கஞ்சல் குளம் கருப்பு துறை.
போயிரு போயிரு.
வந்து கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாக வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி, சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி.
நடு நடுவில் நடுவில்.
ஓட்டி வருகின்ற ஜாரதி முத்தினத்தை முத்து. அசோகா வசியபுரம் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இரண்டாவது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வெற்றி புகழ் ஸ்ரீ ஸ்ரீ வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா ஓடி வராதியா. முனீஸ்வரி முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெய்சூர்யா ஏஎம்பட்டியா, சிங்கிலிபட்டி வரையானை முருகனா, கக்கமால்புரம் செல்வமா. கடுமையான போராட்டம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வென்றான், முத்துக்களா எப்போது வென்றான், முத்துக்களா எப்போது வென்றானா? தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், சசிகுமார் மாட்டி வியாபாரி பாஞ்சையா. தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், சசிகுமார் மாட்டி வியாபாரி, சசிகுமார் மாட்டி வியாபாரி பாஞ்சை பாஞ்சை. வருகின்ற சாரதி வரவர் கஞ்சல் குளம் கருப்பு துறை. முதலாவது வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு இழுக்கப்பட்டு, சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டி நத்தம் முத்து. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ புளியமாத்துறை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை. மதையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, மதையான நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிபட்டி மதையானை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி, ஜெயசூர்யா ஏஎம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம், தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம், தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம்.
போட்டுண்ணே போட்டுண்ணே, கொஞ்சம் தள்ளி விடு.
சசிகுமார் மாட்டு வியாபாரி, சசிகுமார் மாட்டு வியாபாரி, சசிகுமார் மாட்டு வியாபாரி. பாஜை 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 பாஜை. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வந்தார், முத்துக்களா எப்போது வந்தார். ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராஜு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. பந்தய காலம் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கவனகிரியை தெய்வத்திரு ஸ்ரீ பொன்னை பெருமாளுடைய 17ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூஜ்ஜியத்து மாட்டு பந்தயத்தில் 21 வண்டிகள்.
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அதில் 21 வண்டிகள். முதலாவது வந்து கொண்டிருப்பது சவரிப்பட்டி வடக்கு திருக்கப்பட்டி, சவரிப்பட்டி வடக்கு திருக்கப்பட்டி.
போட்டு அட்வான்ஸாக வச்சு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மரியாதை நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி ஸ்ரீ புளியம்மாள் வெற்றி புகழ் மேல மாவிலங்கையா. நான்காவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, ஸ்ரீ புளியம்மாள் துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி, எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி. ஓட்டி வருகின்றது, போட்டு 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 ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி, ஜெயசூர்யா ஏஎம்பட்டி.
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்வம். நான்காவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம், தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம். சசிகுமார் மாட்டு வியாபாரி, சசிகுமார் மாட்டு வியாபாரி. பாஜை பாஜை பாஜை. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது முத்துக்களா எப்போது வென்றான், முத்துக்களா எப்போது வென்றான். நான்கு வண்டிகள் தனியாக. ஓட்டாளி கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும், இடது கார் போட்டு இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். ஓட்டாளிகள் கவனத்திற்கு இடது பக்கம் திரும்பணும். முதலாவது வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு கிழக்கப்பட்டி, சவரிமுத்து வடக்கு கிழக்கப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி தொட்டி நத்தம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது எம் மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி, மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிப்பட்டி.
ஓட்டுண்ணே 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 ஓட்டுண்ணே, பக்கத்தில் வந்துட்ட மாடு.
வெற்றி புகழ் மேல மாவிலங்கை இணைந்து இரண்டாவதாக.
ஓட்டுண்ணே.
ஓட்டாளி கவனத்திற்கு வளைவு போட்டு போட்டு வீடியோ ஓட்டி வா, வீடியோ ஓட்டி வா, வா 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 வா.
ஓட்டுண்ணே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து ஓடி வராதியா, ஓடி வராத, நின்னுக்கோ. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், சசிகுமார் மாட்டு வியாபாரி பாஞ்சை, சசிகுமார் மாட்டு வியாபாரி பாஞ்சை, பாஞ்சை, பாஞ்சை. போட்டி வருகின்ற ஜாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துணை. நான்காவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துணை முனீஸ்வரி மேல மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம். ஜெய்சூர்யா ஏஎம்பட்டி இணைந்து நான்காவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருந்த சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஸ்ரீ புளியம்மா துணை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், சசிகுமார் மாட்டு வியாபாரி, சசிகுமார் மாட்டு வியாபாரி பாஜி. நான்காவது வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம், முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம், ஜெய்சூர்யா ஏயப்பட்டி, ஜெய்சூர்யா ஏயப்பட்டி. நான்கு வண்டிகள் தனியாக, நான்கு வண்டி.
ஐந்து
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, கொஞ்சம் இறக்கும்.
ம்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
அதான் அதான் அதான்.
முதல்ல வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி.
ரொம்ப நாள் கழிச்சு ஓடுது. ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தி நல்ல பொந்து.
ஓடிக்கணும் ஓடிக்கணும்.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது, இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி, மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. வெற்றி புகழ் மேல மாவிலங்கை, மேல மாவிலங்கை. போட்டி வருகின்ற சாரதி மதையானை முருகன் சிங்கிலிபட்டி, மதையானை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம், தமிழ்ச்செல்வன் தருவைக்குளம். சசிகுமார் மாட்டு வியாபாரி பாஞ்சை, சசிகுமார் மாட்டு வியாபாரி பாஞ்சை, பாஞ்சை. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. நான்காவது வந்து கொண்டிருப்பது, நான்காவது வந்து கொண்டிருப்பது முனியசாமி துறை ஸ்ரீசரி மேல வேளாண் ஜெய்சூர்யா ஏகப்பட்டி. நாளைக்கு அவர் முதலாவது வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. தற்சமயம் இணைத்து முதலாவது வந்து கொண்டிருப்பது சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி, சவரிமுத்து வடக்கு சிலுக்கம்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டுனேன் போட்டுனேன் போட்டுனேன்.
நினைவாக எம் ஆனந்த் மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி. ஸ்ரீ புளியமாதுரை வெற்றி புகழ் மாவிலகை மேல மாவிலகை. ரெண்டு ரெண்டு வண்டி இருக்கும், யாரும் அடைக்க கூடாது. வண்டி பின்னாடி வண்டியில இருக்கும்.
என்ன என்ன என்ன, இங்கிட்டு வைண்ணே, இங்கிட்டு வைண்ணே, அப்படி வைண்ணே.
ரெண்டு பின்னாடி வண்டியில இருக்கும். சாரவ காலை ரெண்டு பேரும் வண்டியில இருக்கும். போட்டு போட்டு ரைட் சைடு ரைட் சைடு வச்சுக்கோங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி, சபரிமுத்து வடக்கு சிலுக்கப்பட்டி.
போட்டேன், போய்க்கா போய்க்கா. ஓட்டுனே ஓட்டுனே.
இரண்டாவது முதல் பரிசை தட்டி சென்றது சபரிமுத்து வடக்கு செலுக்கப்பட்டி.
அப்படியே விட்டு.
ஓட்டி வந்த சாரதி சுத்தினந்த முத்து. இரண்டாம் பரிசை தட்டி சென்றது மலையாள நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி ஸ்ரீ புளியம்மாதுரை வெற்றி புகழ் மேல மாவிலங்கை. ஓட்டி வந்த சாரதி சிங்கிலிபட்டி மலையாளை முருகன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம், தமிழ்ச்செல்வன் சர்வைக்குளம் சசிகுமார் மாட்டு வியாபாரி மாஜை. ஓட்டி வந்த சாரதி மறவர் கஞ்சன்குளம் கருப்புத்துறை. நான்காம் பரிசை தட்டி சென்றது முனிசாமி துணை முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம்.